இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 22வது வசனம். நாம் நிர்மூலமாக அது இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நம்ம அழிந்து போகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு அளவே இல்லை. ஏன்னா அவருடைய கிருபை காலை தோறும் புதியவைகளாக இருக்கிறது. அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை நமக்கு பொழிந்தருளுகிற தேவன். நேற்றைய தினம் கிருபை நேற்றைய நாளுக்கு தான், இன்றைய நாளுக்கு வேண்டிய கிருபையை இன்றைக்கு கர்த்தர் புது புது கிருபைகளை நமக்கு அருளி செய்கிற தேவன். அந்தந்த நாளைக்குரிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்த தேவன் நமக்கும் அந்தந்த நாளுக்கு வேண்டிய கிருபைகளை நமக்கு அருளி செய்கிற தேவன். காலைதோறும் நம்மை எழுப்பி கற்றுக்கொள்கிறவர் கேட்கிறது போல நம்முடைய செவியை கவனிக்க செய்து அதிகாலையிலே அவருடைய கிருபையை நம்மேல் பொழிந்தருள பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். அவர் உருக்கமும் இரக்கமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன். அவருடைய கிருபை பெரிதாக இருக்கிறது. தாவீது சொல்லுகிறான், தேவரீர் என் மேல் பாராட்டி நம்முடைய கிருபை மகா பெரியது என்று. எந்த அளவுக்கு நம்மேல் கிருபையை பெரிதாக பொழிய பண்ணுகிறார்னா, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவருக்கு பயப்படுகிறவர் மேல் அவருடைய கிருபை பெரிதாக இருக்கிறது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கிறதுன்னு வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அனாதியாய் ஆதி முதற்கொண்டு அவருடைய கிருபைகளை நம்மேலே பொழிய பண்ணுகிற தேவன், புது புது கிருபைகளை நம்மேலே பொழிய பண்ணுகிற தேவன். நித்திய கிருபை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என்னுடைய சமாதானத்தின் உடன்படிக்கை உன்மேல் நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனது உருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று நம்ம ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். அவருடைய கிருபை நித்திய கிருபை. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை நான் உனக்கு அருளி செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு கட்டளைகளுக்கு எதிர்த்து நாம் நிற்கும்போது கர்த்தர் நம்மை தண்டிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவர் நம்முடைய கரத்தை பற்றி பிடித்திருக்கிறார். அந்த கரத்தை அவர் விட்டால் போதும், நம்ம நிலை தடுமாறி நம்ம விழுந்து போவோம். இமை பொழுது நான் உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கத்தினால் உன்னை சேர்த்துக்கொள்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இமை பொழுது என்னுடைய முகத்தை நான் மறைத்தேன், நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இறங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவருடைய கோபம் ஒரு நிமிடம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. நம்மை சுற்றிலும் கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். அந்த பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நம்மளால் நம்மளையே பாதுகாத்து கொள்ள முடியாது. நம்ம அழிந்து போகக்கூடிய சூழ்நிலை. தேவ ஜனங்களை கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்து அவர்கள் சார்பில் அவர்களுக்காக யுத்தத்தை நடப்பித்த தேவன், அவர்களுக்கு ஜெயத்தை கொடுத்த தேவன். அவருடைய தேவனுடைய வார்த்தைக்கு அவர்கள் செவி சாய்க்காமல் இருந்தபோது கர்த்தர் அந்த பாதுகாப்பை எடுத்த உடனே அந்நியர்கள் வந்து யுத்தத்திற்கு வரும்போது அவர்களால் எதிர்த்து நிற்க முடியாதபடிக்கு தோற்று போய் சிறைப்பட்டு போனார்கள்னு நம்ம வசனத்தில் நம்ம பார்க்குறோம். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறது உம்முடைய கிருபை, உங்கள் இரக்கங்களுக்கு அளவே இல்லை. ஆண்டவர், உம்முடைய கிருபை காலை தோறும் புதிதாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளைக்கு வேண்டிய கிருபைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை அனுதினமும் எங்களை போஷித்து வழிநடத்தி வரீங்க. உம்முடைய கிருபை, அந்த நித்திய கிருபைக்காக, நிச்சயமான கிருபைக்காக, நிலை நிற்கிற உம்முடைய கிருபைக்காக, எங்களை பாதுகாக்கிற கிருபைக்காக, பராமரிக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருபையை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். இதை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு உம்முடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.